ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து பாப்பா வந்து இன்றைக்கி ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவள் வந்து பாப்பாவை ஆட்டிக்கிட்டு இருக்கா. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
மேல உட்காந்து கிடப்பாங்களாம். ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க.
பாப்பா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தொட்டில் ஆடிட்டு இருக்குமா?
நீ தான் அவளை வேண்டாம் வேண்டாம் தானே சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமா.
பிறகு எதுக்கு அவளை ஆட்டிக்கிட்டு இருக்க? ஆ வா, உன்னைய கொண்டு அங்கே கொண்டு கொடுத்துட்டு வரேன். உன்னைய போட்டு ஆட்டிக்கிட்டு கிடக்கா. எதுக்கு ஆட்டிக்கிட்டு கிடக்கா அவளை வச்சுக்கிட்டு நீனு?
அம்மா.
ஆ, எதுக்கு அவளை வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்க நீனு? ஆ, அவளை பிள்ளை அந்த பிள்ளைய போட்டு அடிக்கிறது, எல்லா சேட்டையும் பண்ணுறது நீனு. ஆ, அப்படிதானே? அவள் எதுக்கு உனக்கு? எதுக்கு உனக்கு? ஓ, தண்ணி வந்து கொடுத்தியா? தண்ணி வந்து கொடுத்தியா பாப்பாளுக்கு?
கொடுத்தேன்.
எப்போ
அப்பவுமே கொடுத்தேன்.
தண்ணி மோந்து கொடுக்கறது கிடையாது பிள்ளைக்கு. ஆனால் பாப்பா மட்டும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்கே ஒரு ஆள் கேட்டுட்டு இருக்கேன், கொண்டு தத்து கொடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆமா, வேணாம்.
எதுக்குன்னு கேட்கேன், எதுக்குன்னு கேட்கேன். நீ தானே வேண்டான்னு சொன்ன, பாப்பா எனக்கு வேண்டான்னு சொன்னியா இல்லையா? அப்பவே சொன்னியா இல்லையா?
வேணும்.
நீ அப்பவே வேண்டான்னு தானே சொன்ன.
வேணும்.
இப்போ வேணும்னு சொன்னா உனக்கு தருவாங்களோ? நான் ஃபோன் பண்ணி வேற ஒரு ஆள்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், கொண்டுட்டு வரேன் இப்போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துருந்தேன். இப்போ அங்கே ஒரு ஆள் கொடுத்துட்டு வந்துருந்தேன் இப்போ போய், சரியா?
யாரு?
சரி, போயிட்டு வரேனே, கொடுத்துட்டு வரேன், நீ படுத்துக்க. போயிட்டு வரேனே. என்ன பின்னாடியே வர? என்ன பின்னாடியே வர? என்ன பின்னாடியே வர? ஆ, என்ன பின்னாடியே வர? நீ வேண்டாம்னு சொன்னியா இல்லையா?
சொல்லு.
சொன்னியா இல்லையா? பாப்பா வேண்டாம் எனக்கு அப்படி சொன்னியா இல்லையா? சொன்னல பாப்பா வேண்டான்னு. இப்போ போட்டு எதுக்கு பின்னாடியே வரேன்னு கேட்கேன். எதுக்கு வர பின்னாடியே? எதுக்கு பின்னாடி வர? பின்னாடிலாம் வரக்கூடாது. நான் கொண்டு கொடுத்துட்டு வருவேன் இப்போ கொண்டு.
சரி.
சிரிக்கே வேண்டாம், அவன் இப்படி வேண்டாம்னு சொல்லிட்டான். போ அங்க.
ஆமா.
ஆனால் தூக்கலாம் கூடாது. என்ன தூக்குற? என்ன தூக்குற?
ஆமாப்பா.
ஓ பாப்பாளா, நீ ஒரு வேலை செய்ய மாட்டேங்க பிறகு இப்போ மட்டும் தூக்குறான் அவன். நீ ஒன்றும் தூக்க வேண்டாம், நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன் அங்கே கொண்டு போ. நீ ஒன்றும் தூக்க வேண்டான்னே, வேண்டாம், தூக்கக்கூடாது. போவா.
ஏன் பாப்பா?
ஓ பாப்பாவா தர முடியாது, தர முடியாதே, தர முடியாது.
தா. தா. தா.
என்ன சிரிக்கிய நீனு? நான் கொண்டு கொடுத்துட்டு வரேனே.
அது ஏன் பாப்பா?
ஓ பாப்பாலாம் கிடையாது, நான் கொடுத்துட்டு வரேன். இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
ஏன் பாப்பா?
உன் பாப்பாலாம் இல்லை, நான் கொடுத்துட்டு வரேன்.
ஏன் பாப்பா?
நான் கொண்டு வந்தேன், அவங்க கேட்டாங்க, அவங்கள கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
ஆ, தா. ஏ, பாப்பா, தா.
அவ்வளோ தர முடியாது. போ நீங்க, போங்க போங்க, போ போ போ, நீ போய் படுத்துக்க, நான் கொண்டு கொடுத்துட்டு கொண்டு வந்துடுறேன்.
பின்னாடி வரக்கூடாது. போங்க, போய் உட்காரு. உட்கார். பாய் சொல்லிடு. பாய், போயிட்டு வரேன்னு சொல்லு. பாய் சொல்லு. பாய், போயிட்டு வரேன்னு சொல்லு. போயிட்டு வரேன்னு சொல்லு. பாய், போயிட்டு வரேன்னு சொல்லு. சிரிக்காத அவ்வளோ பத்தி உன்னை கொண்டு கொடுக்க போறேன் பாரு. பத்தியா எப்படி எரியுறா பத்தியா? நீ வேண்டான்னு சொல்றா. வா போ. சரி, போயிட்டு வரேன். நான் கொடுத்துட்டு வரேன். என்ன என்ன உனக்கு சேட்டான்னு கேட்க. நான் அவளை கொண்டு கொடுத்துட்டு வரேன், இரு. சரியா? நீங்க இருந்துக்க. போ, பாய். சரி, உனக்கு அவங்க அக்கா ஒரு தலைவாணி ஒரு பாய் தந்திருக்கா, கொண்டுட்டு போயிட்டு வானே. பாய் சொல்லு. பாய். சரி, போயிட்டு வரேனே. இங்கே எதுக்கு நிற்கணும்? இங்கே எதுக்கு நிற்கணும்னு கேட்க. நீ தானே சொன்ன அப்பமே எனக்கு வேண்டான்னு சொன்னியே இல்லையா? வேண்டான்னு சொன்னியே இல்லையா? நீ வேண்டான்னு சொன்னியே இல்லையா?
சொல்லல,
வெளுத்துருவேன்.
அப்புறம் சொல்லிடுவேன்.
போய் சொல்லு அப்பாட்ட. பாய். சரி, நான் கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வரேன். எதுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். சரி, அங்கே எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. போடு போடு, நான் போயிட்டு வரேன். கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். கொடுத்துட்டு வரேன்னு. உனக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணுமா? நீ வேண்டாம். தண்ணியெல்லாம் மேல மேலே ஒழுங்கா வேலை செய்வியா? வேலை செய்ய முடியல. அப்போ கொண்டு கொடுத்துட்டு வரேன். எல்லாத்தையும் எடுத்து போடு பாப்பா. போட்டு நீ கொண்டு அம்மா கொடுத்துட்டு வரேன். இவன் மட்டும் இங்கே இருக்கட்டும். கொடுத்துட்டு கொண்டு போய் உன்னை கொடுத்துட்டு வரேன்.
வா பாப்பா,
வேண்டாம் வேண்டாம், உன்ட்ட வரமாட்டேன்னு சொல்லிடுமா.
வா பாப்பா,
உன்ட்ட வரமாட்டேன்னு சொல்லு. போடின்னு சொல்லு. போன்னு சொல்லு.
வா பாப்பா.
போன்னு சொல்லு. வர முடியாதுன்னு சொல்லு. நான் பத்தியா வரமாட்டேங்கிற பத்தியா? உன்னை பிடிக்கலையா? அவளுக்கு உன்னை பிடிக்கல. கொடுத்துட்டு வரேன், நீ இருந்துக்க. வேண்டாம், போயிட்டு வரேன். நீ படுத்துக்க, நீ படுத்து தூங்கு, சரியாம்மா? நீ தூங்கு. பாப்பாவை கொண்டு கொடுத்துட்டு ஒரு 2 லட்சம் வாங்கிட்டு வரேன்னு, சரியா? சரி, பாய் சொல்லிருப்பா அக்காளுக்கு. பாய் அக்கா, பாய், நீ இருந்துக்கம்மா அப்படின்னு சொல்லு. பாய் சொல்லிடு அக்காளுக்கு. பாய்.
இந்த செல்போன் இது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல லைக் பண்ணுங்க. Thank you.
மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.